கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்ன பாழியம் தோளுமோர் நான்கையுடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணமென்னில் மாக்கடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழியொன்றேந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா என்று பெரிய திருமொழியிலே திருமங்கை ஆழ்வார் ஒன்பதாம் பத்திலே இரண்டாம் திருமொழியிலே இந்த பாசுரத்தை சாதிக்கின்றார். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்ன என்று பதமிட்டு திருமங்கையாழ்வார் அவ்விடத்திலே திருக்கோழி என்று சொல்லக்கூடிய உறையூரில் சேவை சாதிக்கக்கூடிய அழகிய மணவாளன் எம்பெருமானும் கூடல் என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசம் திருக்கூடலூர், அதாவது மதுரையினுடைய தென் திசையில் இருக்கக்கூடிய திவ்ய தேசம் இது. இத்திவ்ய தேசத்தில் சாடிக்கூடிய எம்பெருமானும் இருவரும் ஒன்று சேர்ந்த ஒரு ரூபமாக இவ்விடத்திலே அந்த எம்பெருமான் சேவை சாதிக்கின்றானே என்று திருமங்கையாழ்வார் இந்த பதிகத்திலே திருநாகையை பற்றி எடுத்து கூறும் பொழுது இந்த பாசுரத்தை பாடுகின்றார். திருக்கோழி என்னும் அற்புதமான திவ்ய தேசம், அதற்கு மற்றொரு பெயர் உறையூர் என்று நாம இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த உறையூர் என்னும் திவ்ய தேசத்திலே நந்தசோழன் என்னும் ஒரு அரசன், சோழ அரசன் வாழ்ந்து கொண்டு வந்தான். அப்பொழுது அவனுக்கு வெகு நாட்களாக புத்திரபாகியம் இல்லை. அவன் சிறந்த விஷ்ணு பக்தன். அவன் சென்று ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீரங்கநாதன் எம்பெருமானிடத்தை பிரார்த்தனை செய்ய எம்பெருமானும் நந்தசோழனிடத்திலே ஸ்வப்னத்தில் தோன்றி, நீ சென்று நாளை விடிந்தவுடன் அந்த குழந்தை அந்த குளத்திலே தாமரை புஷ்பத்தின் மீது கிடைப்பாள். அந்த குழந்தையை உன் குழந்தையாக பாவித்து வா, அவள் என் மனைவியானவள். சரியான நேரம் வரும் பொழுது நான் அவளை என்னுடன் சேர்த்துக் கொள்வேன் என்று எம்பெருமான் சொல்ல, நந்தசோழன் அரசன் அதற்கேற்றாற்போல் அந்த ஆக்ஞையை ஏற்றுக்கொண்டு மறுநாள் விடிந்தவுடன் நந்தசோழ அரசன் அங்கே குளத்தில் சென்று பார்த்தால் தாமரை புஷ்பத்தின் மீதினில் அழகாக ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அந்த குழந்தையை தன் குழந்தையாக பாவித்து அவளுக்கு கமலவல்லி என்னும் திருநாமத்தை சூட்டி அவன் குழந்தையாகவே வளர்த்து கொண்டு வந்தான். நாட்கள் ஓடித்து ஒரு நாள் கமலவல்லி தன்னுடைய சகிகளுடன் அந்த ராஜ்யத்தினுடைய நந்தவனத்தில் சென்று பந்து கொண்டு அந்த ஸ்திரீகளுடன் விளையாடி கொண்டிருந்தாள். அப்ப அந்த பந்து போட்டு விளையாடும் பொழுது அந்த பந்தானது சகிகள் எல்லாம் வீசின வேகத்துல மரத்துக்கு மேல போய் ஒரு கிளையில மாட்டின்னு கொடுத்து இவா யாருக்கும் அதை எடுக்க முடியல, தவிச்சுட்டு இருந்தா. அச்சமயம் எதிரே ஒரு யானையின் மீது அழகான ஒரு இளவரசனாக ஸ்ரீரங்கநாதன் ஸ்ரீ நம்பெருமாள் அங்கே தோற்றுவித்தான். அழகிய மணவாளன் என்னும் திருநாமத்தோடே அங்கே வந்தான். அந்த எம்பெருமான் கமலவல்லிக்காக அந்த பந்தை எடுத்து கமலவல்லி கையில் கொடுக்க கமலவல்லிக்கும் இவனுக்கும் கண்டதும் காதல் ஏற்பட, என இவா ரெண்டு பேர் வந்து சாதாரண மனுஷர் பிறவி எடுத்திருந்தாலும் இவா ரெண்டு பேர் சாட்சாத் பெருமாளும் பிராட்டியும் தானே. ஆனாலும் இவாளுக்கு கண்டதும் காதலும் ஏற்பட இவர்கள் இருவருக்கும் காதல் வளர்ந்த பின்னரே கமலவல்லி சென்று நேரே அன்றைய தினம் நடந்த நிகழ்வை நந்தசோழ அரசனிடத்தில் சொல்ல நந்தசோழ அரசனுக்கு பயம் ஏற்பட்டதாம். எங்கேயோ இருக்கான் பையன், அவன் யார் என்னன்னே தெரியல, இவ போய் அவனை போய் மணக்கறேன்னு சொல்றாளே, பையன் நல்லவனா கெட்டவனா ஒண்ணுமே தெரியல, நம்ம கண்ணு முன்னாடி கூட பார்க்கலையே அந்த பையனை என்று சொல்லி அவன் அச்சப்பட அந்த அச்சத்துடனே உறங்க சென்ற சமயம் நம்பெருமாள் சொப்னத்திலே தோன்றி, நாமே உன் பெண்ணை இன்று நந்தவனத்திலே சந்தித்தோம், கவலை கொள்ளாதீர், அவள் என் மனைவியானவள், அழகிய மணவாளன் என்னும் திருநாமத்தோடே அங்கே வந்தோம், நாளை உன் பெண்ணை வந்து யாமே உறையூரிலே கைப்பிடிப்போம் என்று சொல்ல நந்தசோழ அரசனுக்கு நிம்மதி ஏற்பட மறுநாள் கல்யாணத்திற்குண்டான வேலைகளை எல்லாம் விறுவிறுப்பாக விம மிக விமர்சையாகவே நச்சோழரசன் செய்து முடித்தான். எம்பெருமான் ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பாடு கண்டருளி தங்க பல்லாக்கிலே அங்கே சென்றான். உறையூருக்கு எழுந்தருளிய பின்னர் அவருக்குண்டான மாப்பிள்ளை அழைப்பு இதெல்லாம் நடத்தி அங்க கமலவல்லிக்கும் அழகிய மணவாளுக்கும் திருமணம் நல்லபடியாக செய்து முடித்தார் நந்தசோழ அரசன். செய்து முடித்து நந்தசோழ அரசன் தன் அரண்மனை சொத்து முழுக்க எல்லாம் என்னென்ன தன் மகளுக்குன்னு அவர் வச்சுட்டு இருந்தார் அத்தனையும் கொடுத்துட்டார். பெருமாள் என்ன சொல்றார், அவள் என் மனைவி, என்னை சேர்ந்தவள், ஆதலால் என்னுடனேவே நான் திருவரங்கத்தை அழைத்து செல்கிறேன் என்று சொல்ல நந்தசோழ அரசனுக்கு திடுக்கிட்டது. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பெண் தான், அவளெல்லாம் பிரிஞ்சு நாள் இருக்க முடியாது, அதனால தேவள் மனைவியோட கூட இங்கேயே வீட்டோட மாப்பிள்ளையா வந்துரும் என்று சொல்ல மொத்தமா பெருமாள் வீட்டோட மாப்பிள்ளையா ஒரே ஊருக்கே போயாச்சு. இப்படியெல்லாம் இருக்க மேலே இங்கே வருடா வருடம் பங்குனி ஆயில்யம் அன்று உறையூரிலே அழகிய மணவாள பெருமாளும் கமலவல்லி நாச்சியாருக்கும் சேர்த்தி சேவை அங்கே அந்த சேர்த்தி மண்டபத்திலே நிகழ்ந்து கொண்டு வருகின்றது. இது ஸ்ரீ நம்பெருமாளுடைய பங்குனி மாத ஆதி பிரம்மோற்சவத்தினுடைய ஆறாம் நாளான அன்றுதான் இந்த கமலவல்லி நாச்சியாருடன் சேர்த்தி சேவை நிகழும் உறையூரில். ஆதலால் இன்று நாம் அந்த சேர்த்தி சேவையை சேர்த்து சேவித்து நாம் அனைவரும் அகமகிழ்ந்து அந்த திவ்ய தம்பதிகளினுடைய நிர்ஹேத்துக கிருபா கட்டாட்சத்தையும் பெற்று நம் வாழ்வில் க்ஷேமத்துடன் சுபிக்ஷத்துடன் எல்லா சௌபாகியங்களையும் பெற்று வாழ்வோம் என்று எம்பெருமானை பிரார்த்திப்போம். அடுத்ததாக எம்பெருமான் இங்கே முடித்துவிட்டு நேரே மட்டையடி சேவைக்காக பங்குனி உத்திரத்துக்கு அங்கே வருவார் ரங்கநாயகி தாயார் சன்னதிக்கு. அது வந்து பங்குனி உத்திரம்ன்றது வந்து ரங்கநாயகி தாயாரினுடைய அவதார தினம், திருநக்ஷத்திரம் அவளுக்கு ஸ்ரீரங்கத்துல. இங்கே கமலவல்லி நாச்சியாருக்கு எப்படி பங்குனி ஆயில்யம் திருநக்ஷத்திரமோ அவதார திருநக்ஷத்திரமோ அதே போல ரங்கநாயகி தாயாருக்கு பங்குனி உத்திரம், நம்பெருமாளுக்கு பங்குனி ரேவதி, பெரிய பெருமாள் மூலவருக்கு வந்து ஆணி ரோஹிணி, ஆவணி ரோஹிணி. அதனால இப்படி அடுத்தது பங்குனி உத்திரத்துக்கு பெருமாள் அங்கதான் இப்ப புறப்பட்டு இருக்கார் இந்த சமயம். அதனால அங்க பங்குனி உத்திரத்தன்னைக்கு பெருமாளுக்கு மட்டையடி சேவைன்றது காத்துன்னு இருக்கு. அந்த மட்டையடி சேவையை பங்குனி உத்திரத்தன்னைக்கே நாம் அனுபவிப்போம். சர்வம் ஸ்ரீ ரங்கார்ப்பணம். ஸ்ரீமதி ராமானுஜய நமஹா. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய.
குறுங்குடி எம்பெருமானை திருத்தங்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு கார் ஆர்தென் கடல் ஏழும் மலையேழ் இவ உலகு ஏழுண்டு ஆறாது என்று இருந்தானை கண்டது தின்னரங்கத்தே என்று திருத்தங்கால் கோவிலடியில் அப்பக்குடத்தான் பெருமாள் திருக்குறுங்குடி திவ்யதேசத்தில் எழுந்தருளியிருக்கும் குறுங்குடி எம்பெருமான், கரம்பனூர் எம்பெருமான், இவர்கள் அனைவரையும் நான் ஒரு சேர ஸ்ரீரங்கநாதனிடத்தே கண்டேனே என்று ஆழ்வார் பாசுரம் திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியிலே. அப்படி ஸ்ரீரங்கத்தை கொண்டாடுகிறார் என்றால் நூற்றி எட்டு வைணவ தலங்கள்ல முதல் திவ்ய தேசம் இது. பங்குனி உத்திரம் தினத்தன்று எட்டு வீதிகள் எழுந்தருளுவார். தாயார் சந்நிதியில் மட்டையடி நடைபெறும். அதன் பின்பு பெருமாளுக்கும் தாயாருக்கும் நடைபெறும் பிரணய கலகமானது. அதன் பின்பு பெரிய பிராட்டியார் சேதி சுவாமி ராமானுஜர் சரணாகதி அனுஷ்டித்த கத்தியத்திரயம் பாராயணமாகும். பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஏக சிம்ஹாசனத்திலே திருமஞ்சனம். அதன் பிறகு கடைசியாக ஸ்ரீ நம்பெருமாள் கோரதத்திற்கு எழுந்தருளுவார்.
சுமார் அதிகாலை நான்கு மணி ஐந்து மணி அளவில்
பெருமாள் ராஜகோபுரத்தை தாண்டியவுடன் பெரிய மேளம் நிறுத்தப்படும். அதன் பின்பு சப்தமின்றி நேரே வெளியானால் சன்னதியை அடைவார். அதன் பின்பு மாலை மாற்றிக்கொண்டு சப்தமில்லாமல் மூலஸ்தானத்திற்கு எழுந்தருளி விடுகிறார். இது என்ன காரணம் என்று கேட்டால், பங்குனி ஆயில்ய தினத்தன்று எம்பெருமான் இங்கே ஸ்ரீரங்கத்திலேருந்தே புறப்பட்டு உறையூர் கமலவல்லி நாச்சியாரை சென்று மணக்கின்றான். அதன் பின்பு மறுபடியும் ஸ்ரீரங்கத்திற்கு வந்து விடுகின்றான். வரும் சனை சமயத்தில் அவன் கையில் போட்டிருந்த தாயார் பெரிய பிராட்டியார் போட்ட கனையாழி மோதிரம் தொலைந்து விட்டது. அதை இப்போ வெளியில பெருசா காமிச்சுக்க வேண்டான்னு விட்டு பெருமாள் அப்படியே சப்தமில்லாமல் வரான். இப்போ யாருக்கும் தெரியாம காலம்புற ஒரு ஆறு மணிக்கு தங்க பல்லாக்கிலே எம்பெருமான் புறப்பாடு கண்டருள்கின்றார். அன்று பெருமாள் பல்லாக்கில் மேலே பண்ணாங்கில், பண்ணாங்கில் அப்படின்னாக்க மூடப்பட்டிருக்கும் துணி அது, தாயார் சித்திரம் இருக்கும். முன்னே அரையர் தாளம் இசைக்க சத்தமில்லாமல் மெதுவாக எட்டு வீதிகளும் பெருமாள் எழுந்தருளுவார். இந்த மட்டையடி வைபவம் என்பது மிகவும் விமர்சையான ஒரு விஷயம். அதுவரை நிதானமாக வந்து கொண்டிருந்த பெருமாள் சக்கரத்தாழ்வார் சன்னதியை தாண்டியவுடன் திடீர் பரபரப்பு, பெருமாளின் முகத்தில் கூடுதல் பொலிவு. மின்னல் வேகத்தில் தாயார் சன்னதியை வந்தடைகின்றார். பெரிய மேளம் ஒலிக்க தொடங்குகிறது. விண்ணை பிளக்கும் வேகத்தில் தாயார் சன்னதிக்குள் நுழைய முற்படுகிறார். ஆனால் பெருமாள் வருவது கண்டு தாயார் சன்னதி கதவுகள் மூடப்படுகின்றன. அச்சமயம் உறையூர் சென்று வந்த பெருமாளை தாயார் அனுமதிக்க மறுப்பதால் கதவுகள் மூடப்படுகின்றன. கதவுகள் மூடப்படுவதைக் கண்ட அந்த எம்பெருமான் ஸ்ரீ நம்பெருமாள் மெல்ல பின்னே செல்கிறார். தாயார் சன்னதி கதவுகள் மீண்டும் திறக்க இரண்டாவது முறையாக பெருமாள் வேகமாக ஓடி உள்ளே நுழைய முயல்கிறார். முறையும் கதவுகள் மூடப்பட்டு விட்டன. கூடவே பூவும் தயிரும் வீசப்படுகின்றன. மீண்டும் எம்பெருமான் பின்னே மெதுவாக சென்று விடுகின்றார். மட்டடி வாங்கிய சில பேர் உள்ளார்கள். பெருமாளுடன் சுற்றுகிறார்கள் அல்லவா, அதனால அவளுக்கும் மட்டையடி சேவை நடக்கும். அந்த பெருமாள் மேல வீசக்கூடிய பூவும் தயிரும் இவா மேலேயும் கூடி இருக்கிறவா கொஞ்சம் பேர் மேலேயும் விழறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் மேலேயும் விழுந்திருக்கு. திருப்பி மூன்றாவது முறை கதவுகள் திறக்கப்பட்டு பெருமாள் முன்னே ஓட கதவும் மூன்றாவது முறையும் மூடிக்கொண்டது. பெருமாள் மெதுவாக பின்னே சென்று நின்று விடுகிறார். தாயார் தன் மீது கோபத்தில் இருப்பதால் இனி பேச்சுவார்த்தை நடத்துவது உச்சிதம் என்று பெருமாள் நினைக்க மணியக்காரர் சமயம் சொல்லி அரையருடன் நம்மாழ்வார் சமாதானம் செய்ய வருகிறார். இந்த பிரணய கலகத்தின் பொழுது இவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய அந்த பிரகாரம் என்னவென்று பார்க்க வேண்டும். பெருமாள் அருளி செய்த பிரகாரம், தாம் தாயாரை காண வந்த தன்னை உள்ளே வரவேற்று சிம்மாசனத்தில் அமர்த்தி உபசாரங்கள் செய்வீர், இன்று தன்னை பார்க்காமல் பூக்களை எறிந்து இப்படி அவமானம் செய்வது ஏன் என்று பெருமாள் அருளி செய்த பிரகாரம். பெருமாள் இப்படி பேசுவார் இதுவே என அரையர்கள் பெருமாள் சார்பாக ஊர் அரையர் பேசுவர். அதற்கு தாயார் கூறக்கூடிய பிரகாரம் என்னவென்றால், பெருமாள் எப்பொழுதும் போல எழுந்தருளியிருப்பது மெய்யானால் திருக்கண்கள் சிவந்திருப்பானேன், கஸ்தூரி திலகம் கலைந்திருப்பானேன், திருவதரம் வெளுத்திருப்பானேன், திருமேனியில் குங்குமப்பொடி இருப்பானேன், தாம் நேற்று எழுந்தருளி இடத்திற்கே செல்லலாம் என நாச்சியார் அருளி செய்த பிரகாரம். வெளியே இருப்பவர்கள் உள்ளேயும் உள்ளே இருப்பவர்கள் வெளியேயும் இருந்து விடலாம் என்று நாச்சியார் அருளை செய்த பிரகாரம். ஏன்னா இப்ப முதல் நாள் பெருமாள் சொல்லாம கொள்ளாம தாயாருடைய அறையில இருந்து அந்த கதவெல்லாம் திறந்து உள்ள இருந்த இந்த விளையாட்டு சாமான்கள் எல்லாம் சேர்த்து தான் எடுத்துட்டு போயிருக்கா இப்ப கமல நாச்சியார் சந்நிதிக்கு. தாயாருக்கு இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருக்கு. விஸ்வக்சேனர் அம்சேன் நீங்க எங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டா ஊர் எல்லையை கடந்தாச்சுன்னு செய்தி வந்துடுத்து. அதனால தாயார் இப்ப பேசாம இருந்துட்டா, எப்படியும் நீங்க திரும்பி வரதானே போறீங்க அப்படின்னு விட்டு தாயார் பேசாம இருந்தா. பெருமாள் வந்துட்டான், விஷயம் தெரிஞ்சு போயாச்சுன்னு தாயாருக்கு. அதனால தாயார் என்ன சொல்றான்னா, நீங்க எப்பொழுதும் போல வந்தேன்னா திருக்கண்கள் உமக்கு எதுக்கு செவந்திருக்கணும், கஸ்தூரி திலக்கம் எதுக்காக கலைந்திருக்கணும்? பெருமாள் இப்ப கஸ்தூரி திலக்கம் தானே தரிச்சுட்டு இருப்பார், அந்த கஸ்தூரி திலக்கம் கலைந்திருக்கு, திருவதரம் வெளுத்திருக்கு, திருமேனியில் குங்கும் குங்கும பொடியெல்லாம் இருக்கு, என்ன காரணம் என்று கேட்க பெருமாள் அதற்கு பதில் கூறுகின்றார். தாம் செங்கோலுடைய திருவரங்க செல்வனார், ஆதலால் இரவு முழுவதும் தூக்கமின்றி ஜெகத்ரக்ஷகம் செய்ததால் கண்கள் சிவந்திருக்கிறது. கண்கள்லயே சிவப்பாச்சுன்னு தாயார் கேட்டோம் இல்லையோ, அதுக்கு பெருமாளை பிரகாரம் பாருங்க. நான் செங்கோலுடைய திருவரங்க செல்வனார், கையில செங்கோலை எந்த நின்றுட்டு இருக்கேன், நான் ஜெகத் ரக்ஷகனாச்சே, அதனால ராத்திரி முழுக்க ஜெகத் ரக்ஷகத்துவம் பண்ணினதுனால என்னால தூங்க முடியாத காரணத்தினால கண்கள் சிவந்தேன். கஸ்தூரி திலகம் கலைந்தது இருப்பானேன்னு தாயார் கேட்டதற்கு சூரியனின் கிரணங்கள் காரணமா கஸ்தூரி திலகம் கலைந்திருக்கிறது.
சூரியன் கிரணங்கள் காரணமா கஸ்தூரி திலகம் கலைந்திருக்கு. சூரியன் கிரணங்கள்ல தானே இருந்திருக்கேன் இவ்வளவு நேரம், வெயில்ல சூரியனுடைய தாக்கத்தினால கஸ்தூரி திலகம் கலைஞ்சிருக்குமா வேர்வையில அப்படின்னு விட்டார். திருவதரம் வெளுத்திருப்பானே, அசுரர்களை அழிக்க பாஞ்சஜன்யத்தை பயன்படுத்தியதால் அதரம் வெளுத்திருக்கு. என்ன அழகான பிரமாணம் பாருங்க. அசுரர்களை அழிக்கிறதுக்கு பெருமாள் பாஞ்சஜன்யத்தை எடுத்து ஓதினாராம், அதனால திருவதரம் வெளுத்திருக்குன்னு விட்டார். திருமேனில் குங்குமப்பொடி இருப்பானேன், தேவதைகள் புஷ்பங்கள் தூவியதால் குங்குமம் திருமேனியில் இருக்கு. தான் வேட்டையாடி வரும்போது திருமங்கையாழ்வார் வந்து தன் பொருட்களை களவாடினார். அவரை திருத்தி பின்ன ஆபரணங்களை கருவூலத்தில் சேர்த்தோம். அப்போது பார்த்தால் கணையாழி தொலைந்திருக்கு. ஆகையாலே தான் கொடுக்கும் புஷ்பத்தை ஏற்றுக்கொண்டு தன்னை உள்ளே அழைக்க சொல்லி பெருமான் அருளி செய்த பிரகாரம். அடுத்து தாயார் சொல்றா, கணையாழி மோதிரம் காணாமல் போனது மெய்யல்ல, தாங்கள் அதிகாலையில் கிளம்பி உறையூர் சென்று அங்கு நாச்சியாருடன் சேர்த்து கண்டருளிய தடயங்கள் இவை. இந்த பொய்களை ஏற்க முடியாததால் நேற்று எழுந்தருளிய இடத்திற்கே இன்றும் செல்லலாம் என்று நாச்சியார் அருளி செய்த பிரகாரம். பெருமாள் அடுத்து இதுக்கு பதில் சொல்றார். நாம் உறையூரை கண்ணாலும் கண்டதில்லை, காதாலும் கேட்டதில்லை. நீ நானும் உறையூர் போயிட்டு வந்தேன்னு சொல்றியே, அந்த ஊர் எங்க இருக்கு எனக்கே தெரியாதே, எங்க இருக்குன்னு சொல்லு, அந்த பேரை நான் கேட்டதும் கிடையாது, நான் பார்த்ததும் கிடையாதுன்னு பெருமாள் சொல்றார். வேளை பெருமாள் இப்படிதான் சொல்லுவா அப்படின்ற தெரிஞ்சுதான் ஆண்டாள் முன்கூட்டியே ஏலா பொய்கள் உரைப்பானே இங்கே போத கண்டீரே. நன்னா பொய் சொல்ல தெரியும் அவனுக்கு. யாரோ சிலர் சொன்னதை நம்பி தன்னை அவமானம் செய்கிறீர், ஆகவே தான் கொடுக்கும் புஷ்பத்தை ஏற்று உள்ளே அழைக்கச் சொல்லி பெருமாள் அருளி செய்த பிரகாரம். யாரோ சொல்லியிருக்காப்பா உங்ககிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா, அதனால்தான் நீ என்னை வந்து புஷ்பங்களை கொடுத்து உள்ள வரவேற்கிறது இல்லை. இந்த சமயம் என்ன நீ புஷ்பங்களை கொடுத்து வரவேற்கணும், அவ சொன்னதெல்லாம் பொய் அப்படின்றார். அடுத்தது தாயார் சொல்றா, ஏழாம் திருநாள் அன்று இங்கு எழுந்தருளிய போது நாங்கள் செய்த உபசாரங்களை சரியாக ஏற்றுக்கொள்ளாமல் தாங்கள் மிகவும் அசதியாக இருந்தீர். நாங்கள் பதறிப்போய் தங்கள் திருமேனிக்கு என்ன ஆயிற்று என்று தங்கள் அந்தரங்க பரிஜனங்களிடம் விசாரித்ததில் தாங்கள் உறையூர் சென்று வந்த விஷயம் அறிந்தோம். ஆகையாலே தாங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று நாச்சியார் அருளி செய்த பிரகாரம். அடுத்து பெருமாள் பிரகாரம் பதில் சொல்றார். இந்த சந்தேகங்கள் தீர என்ன பண்ணணும்னு கேட்கிறார் அவர். நான் சொன்னேன் நீ நம்பல, நான் உறையூரை கண்ணாலும் கண்டதில்லை காதாலும் கேட்டதில்லைன்னு நான் சொல்றேன், அப்படி என்ன நம்ப மாட்டேன்ற. பரிஜனங்களை வேற கேட்டேன்னு வேற சொல்ற, அவ சொன்னால் வேற சொல்ற, அவள்லாம் பொய் சொல்றாடி நம்பாதே.
சரி, உனக்கு நான் வந்து என்ன பண்ணா உனக்கு வந்து நீ நம்புவே? இந்த சந்தேகங்கள் தீரதான் சில பிரமாணங்கள் செய்து தருகிறோம். என்ன பிரமாணங்கள்னு கேட்டா, கடலில் மூழ்குகிறோம், அக்னி பிரவேசம் செய்கிறோம், பாம்பு குடத்தில் கையிடுகிறோம். இப்படிப்பட்ட பிரமாணங்களை ஏற்று உள்ளே அழைக்கச் சொல்லி பெருமாள் செய்த பிரகாரம் இதன் பின்னரே தாயார் அருளி செய்கிறாள், கடலில் மூழ்குகிறோம் என்று சொல்ல வந்தீரே, பிரளய காலத்தில் சகலத்தையும் வயிற்றில் வைத்து ஓர் ஆலிலையில் துயின்ற உமக்கு சமுத்திரத்திலே மூழ்குவது அருமையாம். பிரளய சமுத்திரத்திலே ஈரேழு பதினான்கு புவனங்களையும் ஒரு ஆறு நிலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழு முண்டான் அரங்கத்தரவினணையான் அப்படின்னு திருப்பானாழ்வார்லாம் பாடியிருக்காரு இல்லையா? ஒரு சின்ன ஆலிலை மேல ஒரு பாலகனாக தோற்றுவித்து ஈரேழு பதினான்கு புவனங்களையும் வயிற்றுக்குள்ள அடக்கின்றீரே, உமக்கா சமுத்திரத்துல முழுகிறது வந்து ஒரு பிரமாணம்னு சொன்னேள், நீங்களா சமுத்திரத்துல முழுக போறேள், மொத்த பிரளய சமுத்திரமும் உங்க வயிற்றுக்குள்ள போக போறது. அப்படி இருக்கிறச்சே நீர் எங்க அந்த சமுத்திரத்துக்குள்ள முழுகிறது, இந்த பிரமாணத்தை ஏத்துக்க முடியாது அப்படின்றார். அக்னி பிரவேசம் செய்கின்றேன் என்று சொல்ல வந்தீரே, பிரம்மாவின் வேள்வியில் ஆவிர் பவித்த உமக்கு அக்னி சுடுமோ? அடுத்து பாம்பு குடத்தில், பாம்பு குடத்தில் குடத்தில் இப்ப அதாவது என்னன்னா, அந்த காலத்துல பிரமாணம் என்னன்னா, அண்ணா ஒரு பத்து பதினஞ்சு நாள் பட்னி கிடக்கிற ஒரு பாம்பு ஒரு குடத்துக்குள்ள போட்டு அடைச்சு வைப்பா. அதை பட்னியா வச்சிருப்பான் அந்த பாம்பு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு. அந்த பாம்பு பட்னியா இருக்கும் இல்லையா, அந்த பட்னியா இருக்கிற பாம்பு இருக்கிற அந்த குடத்துக்குள்ள எவன் ஒருவன் கையை விட்டு சத்திய பிரமாணம் செய்கின்றானோ அப்படிப்பட்டவன் உண்மையை பேசினால் அந்த பாம்பு கிடைக்காது, பொய் பேசினா பாம்பு கடிச்சிடும். இது ஒரு பிரமாணம். அதனால பாம்பு குடத்தில் சுடுகிறோம் என்று சொல்ல வந்தீரே, திருவனந்தாழ்வான் மீது திருக்கண் வளர்ந்திருக்கிற உமக்கு பாம்பு குடத்தில் கைவிட்டால் பாம்பு கடிக்குமா என்று தாயாருடைய கேள்வி. அவர் சரியா தானே கேட்கிறா. இப்போ முதல்ல சமுத்திரத்துல முழுகிறேன்னார். சமுத்திரத்துல முழுகிறதுனா நீங்க ஆளு நிலை மேல் ஒரு பாலகனாய் அப்படின்னு வர முடியாது, பிரளய சமுத்திரத்தை விழுங்க முடியாது. அப்படி பிரளய சமுத்திரத்திலேயே விழு விழுங்கக்கூடிய நீங்க சமுத்திரத்துக்குள்ள மூழ்கிறேன்னு சொன்னா தகுமா? சமுத்திரத்தையே முழுகிற ஒருவன் சமுத்திரத்துல எங்கேயே முழுகுவானா? இல்லையோ இல்லையோ. அதே மாதிரி அக்னி பிரவேசம் செய்யறேங்கிறே, ரெண்டு விஷயங்கள். பிரம்மாவனுடைய வேள்வியில தோன்றியவர் தான் நீங்கள். வரதராஜ பெருமாள் பிரம்மா வேள்வியில் தானே தோன்றினார். அப்ப உங்களுக்கு நெருப்பு சுடுமோ?
இல்ல திரு அதாவது திருச்சக்கரத்தை கையில வச்சுட்டு இருக்கிறோ இல்லையோ, அதுவும் கோட்டி சூரிய பிரகாசமா இருக்கும். அத்தோடைய சூடு தான் உங்களை ஏதாவது பண்ண போறதா? இதுவே ஒண்ணும் பண்ணாத பட்சத்துல அந்த அக்னி பிரவேச பண்ணும்பொழுது அந்த அக்னி தேவன் தான் உங்களை தான் பண்ண போறாரா? ஒருத்தரும் ஒண்ணும் பண்ண போறது இல்லை. கடைசியில பாம்பு குடத்தில் கையிட்டு கையிடுகிறோம் என்று சொல்ல வந்தீரே, கையிடுகிறோம்னா என்ன அர்த்தம்? திருவனந்தாழ்வான் ஆதிசேஷன் மேல் நித்தியம் பள்ளி கிடந்துள்ளீர், அதுவே உங்களை ஒண்ணும் பண்ணல. நீங்க குடத்துக்குள்ள ப பட்னியா கிடக்குற அந்த பாம்பு இருக்கிற அந்த இடத்துக்குள்ள கையை விட்டா உங்களுக்கு அந்த பாம்பு ஏதாவது பண்ண போறதானே? இப்படிப்பட்ட பிரமாணங்கள் ஏற்கும் இடத்திற்கு செல்லவும் என்று நாச்சரளி செய்த பிரகாரம். இதன் பின்பு பெருமாள் செய்த பிரகாரம் சொல்லும் பிரமாணங்களை பரிகாசம் செய்து சற்றும் இரக்கம் வராமல் கோபத்தில் கண்கள் சிவந்திருக்கு, திருமுகம் கருத்திருக்கு. இப்படி இருந்தால் நமக்கு என்ன கதி இருக்கிறது? அழகிய மணவாளன் தாயார் சன்னதி வாசலில் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற அவமானம் தங்களுக்கே. எனவே தன்னை அழைக்கச் சொல்லி பெருமாள் செய்த பிரகாரம். தாயார் சொல்றாளாம், தாம் ஆண்டுக்கு ஒரு முறை இப்படி வழிமாறி சென்று இங்கு மீண்டும் வந்து பிரமாணங்கள் செய்வதை பொறுக்க மாட்டோம். நம்மாழ்வார் வந்து மங்களமாக சொன்னதால் பொறுத்தோம் பொறுத்தோம் பொறுத்தோம். அதுதான் இப்போ தாயார் வந்து இதுக்கு மேல ஏத்துக்க மாட்டேன்னு விட்டா. ஆனா நம்மாழ்வார் அப்ப வந்து சொல்றார், சமாதானம் பேசுறார். அதனால தாயார் வந்து பொறுத்தோம் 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 அப்படின்னு சொல்றாவோ. உள்ளே எழுந்தருளச் சொல்லி நாசருளச் செய்த பிரகாரம் பெருமாளின் மாலை, சந்தனம், சால்வை ஆகியவை தாயாருக்கு கொடுக்கப்படும். அதுக்கப்புறமா தாயாரிடம் அனைவரும் பெருமாளிடம் பண்டாரிகளும் விண்ணப்பம் செய்ததற்காக மரியாதை அவளுக்கு வழங்கப்படும். இதுக்கப்புறம் முதல் ஏகாந்தம் நடக்கும். பெருமாள் பல்லாக்கில தாயாரை பார்த்தபடி நேராக எழுந்தருளுவார். ஏகாந்தத்துல நாயனம் சற்று நேரம் வாசிக்கப்பட்டு பின்னர் முதல் ஏகாந்த தளிகைகள் சமர்ப்பிக்கப்படும். பெருமாளும் தாயாரும் சேர்த்தியில் நமக்கு சேவை சாதிக்கிறார்கள். இரவு சின்ன பெருமாள் கொள்ளிடத்திற்கு சென்று தீர்த்தவாரி கண்டு பின்னர் தாயார் பெருமாளுடன் சேர்த்து எழுந்தருளுகிறார். இதன் பிறகு சுவாமி ராமானுஜர் சரணாகதி அனுஷ்டித்த கத்தியத்திரய கோஷ்டி ஆகிறது. அன்றுதான் சரணாகதி கத்தியமே பிறந்தது. பங்குனி உத்திரம் நிறைவடைகிறது. ஸ்ரீரங்க நாயகி யுத்கோ விப்ரமபேதः இச்சேச்சித்வய வைஷம்ய நிம்னோனதம் இதம் ஜகத். ஸ்ரீ ஸ்தனாவரணம் தேஜः ஸ்ரீ ரங்கேஷயம் ஆஸ்ரயே சிந்தாமணிமிவோத்வாந்தம் உத்சங்கே அனந்த போகினஹ.
ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் சமேத ஸ்ரீரங்கநாத பரபிரமணே நமஹா. எல்லாரும் இந்த மங்களமான நாள்ல தாயார் பெருமாளோட சேர்த்தி எல்லாம் அனுபவிச்சு எல்லாருக்கும் பெருமாளினுடைய அனுகிரகம் தாயாரோட அனுகிரகம் ஒரு சேர கிடைத்து அதையும் தாண்டி எம்பெருமானாரனுடைய அனுகிரகம் கிடைக்கும்படிக்கு பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.